அவங்க கேட்பாங்க, உன்னை அனுப்பின கடவுளுடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா? என்ன பேரை நான் சொல்ல அப்படின்னு சொல்லும்போது நான் மோசேயினுடைய தேவன் சொல்றதுக்கு அவர் விருப்பப்படல. அவர் சொன்னார், நான் நானாகவே இருக்கிறேன்னு சொல்லு. எப்படி இருக்கிறேன், எப்படின்னு பேரை பாருங்க. நான் நானாகவே இருக்கிறேன். உலகம் உண்டானப்ப நான் யாரோ அப்படியே நான் இருக்கிறேன்னு சொல்லு. உலகத்தை உண்டாக்குனவர், தண்ணினால் அழிச்சவர் அப்படின்னா நோவாவை பேழையில வச்சு காப்பாத்த முடிஞ்சவர், இப்பவும் நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன்னு சொல்லு. அல்லேலூயா. நோவாவை பேழைக்குள்ள வச்சு ஒரு வருஷம் அளவும் நோவாவையும் உயிரினங்கள் அவ்வளவும் பேழைக்குள்ள வச்சு காப்பாத்தி புதிய வானத்துல புதிய பூமியில கொண்டு வந்து இறக்கி விட முடியும்னா இந்த பார்வோன் எம்மாத்திரம். அல்லேலூயா. இன்னைக்கு இருக்கிற மனுஷன் எம்மாத்திரம். நாசியில் உள்ள சுவாசம் உள்ள யாவற்றையும் அழிச்சிட்டு ஒரே ஒரு குடும்பத்தை காப்பாற்ற முடியும்னா இஸ்ரவேலை பார்த்து சொல்லு, நான் நானாகவே இருக்கிறேன். எகிப்து எவ்வளவு பெரிய அக்கினி சூளையா இருந்தாலும் உன்னை கழுகு தன் குஞ்சுகளில் சுமக்கிறது போல நான் உன்னை சுமந்து கொண்டு வருவேன் சொல்லு. நான் நானாகவே இருக்கிறேன்னு சொல்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, நோவாவை நான் காப்பாத்தினேன், அவ்வளவு பேரையும் அழிச்சிட்டு இந்த எகிப்திட்ட இருந்து உன்னை காப்பாத்துறது எனக்கு லேசான காரியம்ன்றார். அவன் சொல்லுங்க.